PSLV C60 rocket இன்னும் சற்று நேரத்தில் விண்ணில் பாய இருக்கக்கூடிய நிலையில் ராக்கெட்டை நேரில் காண ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் பனிப்பொழிவையும் பொருட்படுத்தாமல் காத்திருக்கின்றனர். கள தகவலோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து நம்முடைய வேல்முருகன் இணைந்திருக்கிறார். வேல்முருகன், மாணவர்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்காங்க? இந்த PSLV C60 ராக்கெட்டுடைய சிறப்பம்சம் என்ன நோக்கத்திற்காக அனுப்பப்படுது?
தேவப்பிரியன், PSLV C60 என்று சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய அடுத்த மைல்கல்லாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராக்கெட் லான்ச் இன்னும் சற்று நேரத்துல ஒரு மணி நேரத்திற்குள்ளாக இயக்கப்பட இருக்கிறது. ஏராளமான பள்ளி மாணவர்கள் தற்போது பனிப்பொழிவிற்கு, நம்ம இஸ்ரோ ஸ்ரீஹரிகோட்டாவை பொறுத்தளவிற்கு கடுமையான பனிப்பொழிவு வந்து இருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். இருந்தாலும் இந்த இஸ்ரோனுடைய வெறும் மிக முக்கியமான ஒரு மைல்கல்லாக இருக்கக்கூடிய ஸ்பேஸ் டாக்கிங் என்று சொல்லக்கூடிய அந்த ராக்கெட் லான்ச்சை பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இந்த நிலையிலும் கடுமையான பணி இருக்கிறது. இரவு நேரம் 10 மணிக்கு தான் அந்த ராக்கெட் லான்ச் நடக்குது. இருந்தாலும் கூட இங்க எல்லாம் ஆர்வத்தோட வந்திருக்கிறாங்க. அந்த மாணவர்களிடம் பேசலாம். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இஸ்ரோனுடைய ஸ்ரீஹரிகோட்டாவினுடைய ஸ்பேஸ் கேலரியில நின்று கொண்டிருக்கிறத பார்க்க முடிகிறது. அங்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுடைய மனநிலை என்ன, அவங்க எவ்வளவு இதை என்ஜாய் பண்றாங்கன்றத பேசலாம். வணக்கம், எப்படி இருக்கு, எவ்வளவு ஆசையா வந்திருக்கிறீங்க இன்னைக்கு பார்க்க?
ரொம்ப ஆசையாக வந்திருக்கேன்.
ஓகே, இந்த ராக்கெட் லான்ச் பத்தி எவ்வளவு எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கீங்க? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
This is my first experience that I have going to see the space launch, and I am very excited to see this.
okay Okay, சொல்லுங்க சொல்லுங்க, ஷார்ட்டா சொல்லுங்க.
Thank you.
இதுக்கு முன்னாடி நான் எந்த லான்ச் பார்த்ததில்ல. இதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம். என் ஆம்பிஷனும் நான் ஒரு நாள் என் பேலோட அதில் ஏற்றணுங்கிறது தான்.
ஓகே
அதுக்காக இது என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணுன்னு சொல்லலாம்.
ஓகே,
ஆனால் எங்கள் ஸ்கூல் இங்கே கொண்டு வந்ததில் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நான் ரொம்ப ஹாப்பி.
ஸோ தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய ஏராளமான பள்ளி மாணவர்கள் தற்பொழுது இந்த ராக்கெட் லான்ச்சை நேரடியாக பார்ப்பதற்கு வந்திருக்கிறாங்க. இஸ்ரோ விஞ்ஞானிகள் ஒருபுறம் எவ்வளவு மிகுந்த ஆர்வத்தோட இந்த ராக்கெட் லான்ச் வந்து உலகமே வியக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நாளாக கருதுறாங்களோ, அதே போல பள்ளி மாணவர்களும் தற்போது இந்த லான்ச்சை பார்ப்பதற்கு தற்போது காத்திருக்கக்கூடிய காட்சிகளை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவப்பிரியன்.
உங்களோட விரிவான தகவலுக்கு நன்றி வேல்முருகன்.